Hi guys, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் it's a wonderful life. இது எல்லாரும் லைஃப்ல ஒரு வாட்டி பார்க்க வேண்டிய ஒரு மஸ்ட் வாட்ச் மூவி. ஜார்ஜ் பெயிலுங்கிற நம்ம ஹீரோ ரொம்ப நல்லா இருக்கான். தான் கூட இருக்கிறவங்களையும் தான் ஊர்க்காரங்களையும் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான். ஆனால் இப்படிப்பட்ட நம்ம ஹீரோவே ஒரு நாள் தற்கொலை பண்ணிக்கிறதா இருக்கான். நம்ம ஹீரோ காப்பாற்றுறதுக்காக கடவுளோ தேவதை அனுப்புறாங்க. எதுக்காக கடவுள் நம்ம ஹீரோ காப்பாற்றணும்? அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ இந்த ஊர் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணா எதுக்காக நம்ம ஹீரோ தற்கொலை பண்ணிக்கணும்? இந்த வாழ்க்கைங்கிறது எவ்வளோ அழகான ஒன்று. இதை பற்றிலாம் சொல்கிற ஒரு படம் தான் it's a wonderful life. படத்தோட பேர் இருக்கிற மாதிரியே இது ஒண்டர்ஃபுல்லான படம். படம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா லைஃப் மேலே ஒரு ஹோப் கொடுக்கும். நீங்கள் என்னைக்காவது வாழ்க்கையில் தோண்ட போன மாதிரி ஃபீல் பண்ணாலோ இல்லை ரொம்ப கஷ்டமாக இருந்தாலோ இந்த படம் பாருங்க, வாழ்க்கை மேலே ஒரு மிகப்பெரிய மதிப்பை கொடுக்கும். அது போல் இந்த படத்தை பேஸ் பண்ணி எவ்வளோ படம் வந்துருச்சு. ஈவன் தமிழில் கூட நிறைய படம் ரிலீஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான படம். அது போல் இந்த படம் ஒரு பெஸ்ட் கிறிஸ்மஸ் மூவி. ஃபாரின்ல கிறிஸ்மஸ் எடுத்தாலே கண்டிப்பாக அந்த படம் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். சரி, இப்போ வாங்க it's a wonderful லைஃப்ங்கிற இந்த கதைக்குள்ள போகலாம். படம் ஆரம்பிக்கிறது டிசம்பர் இருபத்தி நாலு. அது கிறிஸ்மஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தின நாள் நைட்டு. பார்த்தா ஊர் ஃபுல்லாக பனி பெஞ்சு ஃபுல்லாக வின்டராக தான் இருக்கும். பெட்ஃபோர்ட் ஃபோல்ஸ் ஊரில் நிறைய மக்கள் ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. பார்த்தா ஒரு வீட்டில் ஒரு குட்டி பொண்ணு ப்ரே பண்ணிட்டு இருப்பா. கடவுளே, எங்கள் அப்பா தான் ஜார்ஜ் பெய்லி, அவரை நீ தான் காப்பாற்றணும், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ எங்கள் அப்பாவை காப்பாற்றுன்னு சொல்லி ஒரு குட்டி பொண்ணு ப்ரே பண்ணிட்டு இருப்பா. இந்த மாதிரி ஊரில் இருக்க நிறைய பேர் நம்ம இருக்க ப்ரே பண்ணுவாங்க. ஒருத்தெல்லாம் பார்த்தா வீட்டில் இருந்தே, கடவுளே என் ஃப்ரெண்டு தான் ஜார்ஜ் பெய்லி, இன்னைக்கு தான் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான ஒரு நாள், நீ தான் என் ஃப்ரெண்டை காப்பாற்றுன்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம இருக்க ப்ரே பண்ணுவாங்க. பார்த்தா அந்த விஷயம் வானத்தில் இருக்கிற கடவுள் கேட்குது. உடனே கடவுள் கிளாரன்ஸ் ஒரு ஏஞ்சல் கூடுவாரு. இது பார்த்தா செகண்டரி ஏஞ்சல். இந்த மாதிரி ஏஞ்சல்ஸ்க்கு ரெக்கனது இருக்காது, இவங்க சாதாரண ஏஞ்சலாக தான் இருப்பாங்க. கடவுள் அந்த ஏஞ்சலை பார்த்து, கிளாரன்ஸ் நீ பூமிக்கு போகணும், சரியா பத்து நாற்பத்தஞ்சுக்கு ஜார்ஜ் பெய்லி சாக போறான், நீ தான் பூமிக்கு போய் அவனை காப்பாற்றணும், இன்கேஸ் இவனை காப்பாற்றிட்டேன்னா உனக்கு தேவையான ரெக்கை அடிச்சிடும், நீ ஒரு சூப்பரான ஏஞ்சலாக இங்கே இருக்கலாம்னு சொல்றப்ப இது பார்த்து கிளாரன்ஸ் கேச்சிடமா இருக்கு. கடவுளே அந்த ஜார்ஜ் பெய்லி யாரு, அவன் அவ்வளோ நல்லவனா, நம்ம எதுக்கு அவனை காப்பாற்றுன்னு கேட்குறப்ப கடவுளே ஒரு நானும் உதயமாக காமிக்கிறாரு. ஜார்ஜ் பெய்லிங்கிறவ யாரு, அவன் சின்ன வயசுல என்ன மாதிரிலாம் இருந்தான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் காமிச்சிருக்காங்க. கட் பண்ணா சில வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தா அப்போதைக்கு ஜார்ஜ் பெய்லி ஒரு சின்ன பையனா இருந்திருப்பான். அவங்க ஊர்ல பார்த்தா குளிர்காலம் வந்து எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. பார்த்தா அவங்க ஊருக்கு ஒரு மிப்பர் லேக்கு, அது அப்படியே பார்த்து ஃப்ரீஸ் ஆயிருந்திருக்கும். அதெல்லாம் ஜாலியாக ஸ்லைட் பண்ணிட்டு ஹீரோ விளையாண்டுட்டு இருப்பான். பார்த்து ஹீரோ கூடவே அவன் தம்பி இருப்பான். அவன் பேர் ஹாரி பெய்லி. அவன் செம்ம ஜாலியாக ஸ்லைட் பண்ணிட்டு இருப்பான். பட் பார்த்தா ஒரு ஆறு தானே, அந்த ஆத்தோட பனிக்கட்டு உடஞ்சி போய் அந்த போய் தண்ணிக்குள்ள விழுந்துருவான். உடனே நம்ம ஹீரோ தண்ணிக்குள்ள குதிச்சு அவன் தம்பியை காப்பாற்றுவான். இவன் இந்த மாதிரி தண்ணிக்குள்ள குதிச்சனால அவன் காதுக்குள்ள தண்ணி போயிருந்திருக்கும். அது அப்படியே இன்ஃபெக்ட் ஆகி இவரோட லெஃப்ட் காது கேட்காம இருந்திருக்கும். இருந்தாலும் அவன் காது போலான்னு பரவாயில்லன்னு சொல்லி அவன் தம்பியை காப்பாத்திருப்பான். கட் பண்ணி இப்போதைக்கு ஜார்ஜ் பெய்லி ஒரு மெடிக்கல் வேலை பார்த்துட்டு இருப்பான். பார்த்தா அந்த மெடிக்கல் வயசான பெரியவர் இருப்பாரு, அவர்கிட்ட வேலை பார்த்துட்டு இருப்பான். பார்த்தா அந்த மெடிக்கலுக்கு ஒரு குட்டி பொண்ணுங்க வரும். இவ தான் அந்த படத்துக்கு ஹீரோயின். இவ பேர் மேரி. இவளுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இருமல் ஆசை இருக்கும். இவ கூட விளையாட்டு ஒரு பொண்ணு இருப்பா. ரெண்டுத்துக்குள்ள இதே போட்டே தான் இருக்கும். ஏ பாரு, கண்டிப்பாக பெரிய பொண்ணானதுக்கப்புறம் நான் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு தான் ஜார்ஜ்னு சொல்லி ரெண்டு பேரும் போட்டி போட்டே இருப்பாங்க. ஆனால் ஜார்ஜுக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது.
ரெண்டு பேத்துக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு இருப்பான். அப்போ நம்ம ஜார்ஜ் கீழே குடிக்கிறப்ப அந்த பொண்ணு காதுட்டு வந்து பேச ஆரம்பிக்கும். ஏ ஜார்ஜ் பெய்லி, எப்பவுமே நீ தான் என் புருஷன், நூறு வருஷம் ஆனாலும் நான் தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், உனக்காக நான் காத்திருப்பேன்னு சொல்லி அவள் லெஃப்ட் காதுட்டு பேசுவா. ஆனால் அந்த காதை அவனுக்கு கேட்காது. அதனால அந்த மேரி கிட்ட எதுவுமே தெரியாம பேசிட்டு இருப்பான். ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஆசை இருக்கு, நம்ம ஊருக்குள்ளே இருக்காம வெளியூருக்கு போகணும், நிறைய இடத்த சுற்றி பார்க்கணும், இதான் ஆசையாக இருக்கும். அதை பற்றிலாம் ஜாலியாக மேரி பேசிட்டு இருப்பான். அப்போ தான் அங்கே டேபிளில் ஒரு டெலிகிராம் இருக்கும். பார்த்தா அந்த கடைக்கார ஓனர் இருக்கார்ல, அவரோட பையன் காய்ச்சல் இறந்து போயிருப்பான். இந்த விஷயம் அந்த கடைக்காரருக்கும் தெரியும். அதனால ரொம்ப சோகமாக இருப்பாரா. இதை பார்த்து இன்னும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. சேரன் ஒரு பக்கத்தில் போய் யாரெல்லாம் பேசலான்னு இருப்பான். அப்போ அந்த கடைக்காரனை பார்த்து, டேய் இந்த மாதிரி ஆர்டர் வந்திருக்கு, ஒரு வீட்டில் மாத்திரை தேவையா, இந்த மாத்திரை போய் கொடுன்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரை கொடுப்பாரு. அப்போதான் நம்ம ஹீரோ அந்த மாத்திரை கிட்ட பாட்டில் பார்ப்பான். அதில் பார்த்தா பாய்சன் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக அந்த பையன் இறந்து போன சோகத்தில் அவர் சுயநினைவு இல்லாமல் இருப்பார். அதனால மாத்திரையை மாற்றி கொடுத்துருப்பாரு. இவனு அவ்வளோ பேசி புரிய ட்ரை பண்ணுவான். பட் பார்த்தா அவளை காது வாங்க மாட்டாரு. சேரனுன்னு மாத்திரை வாங்கிட்டு அந்த பையனை பார்க்க போயிட்டு இருப்பான். போகிற வழியில தான் இவங்க அப்பாவோட ஒரு பேங்க் இருக்கு. ஆக்சுவலாக அந்த ஊருக்கு ஒரு பேங்க்ல தான் எங்கள் அப்பா இன்சார்ஜ் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. இவனும் சேர்ந்து அவங்க அப்பா பார்க்கலாம்னு சொல்லி அந்த பேங்க்ல போவான். பார்த்தா அதே பேங்க்ல மிஸ்டர் பாட்டர்னு ஒருத்தர் இருப்பாரு. இவர் இந்த ஊருக்கு ஒரு மிகப்பெரிய பணக்காரரு, சொல்லப்போனால் லேண்ட்லார்டு கூட. இந்த ஊருக்கு நிறைய வீடு இவர் வாடகை விட்டுருப்பாரு. ஆனால் நம்ம ஹீரோட அப்பா என்ன பண்ணுவாருன்னா மக்களுக்கு குறைந்த வட்டியில கடன் கொடுப்பாரு. ஸோ நிறைய மக்கள் கடன் வாங்கி சொந்தமாக வீடு கட்டுவாங்க. இல்லை இவர் பிசினஸ் செம்மாடி வாங்கிட்டு இருக்கு. அதனால ஹீரோட அப்பா பார்த்து, யோ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதோ தானாரம் பண்ணிட்டு இருக்கியா, எதுக்கு இந்த மாதிரி காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரெண்டு வாக்குவாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அப்போதைக்கு அந்த குட்டி பொண்ணு அங்கே வருவான். நம்ம அப்பா கிட்ட ஏதாவது கேட்கலான்னு பார்த்தா அவங்க அப்பா கண்டுக்க மாட்டாரு. சரி இவன் அங்கேருந்து திரும்ப மெடிக்கல் வந்துடுவான். பார்த்தா மெடிக்கலுக்கு அந்த ஃபேமிலி ஃபோன் பண்ணி, எங்க அந்த குட்டி பையன் வரவே இல்லையே, மாத்திரை எங்கன்னு கேட்டா இதை பார்த்து கடைக்காரருக்கு வந்துருச்சு. கரெக்டாக ஜார்ஜ் பிள்ளை கடைக்கு வரப்ப, டேய் எங்கடா ஊசுத்துவா போனேன், ஏன்னா மாத்திரை கொடுக்கவே இல்லை, எங்கடா போனேன்னு சொல்லிட்டு கணத்தை சப்பு சப்புன்னு அறிவாரு. இவன் தான் சொல்லிட்டு காதை கேட்காதுல, அந்த காதில் அடிச்சனால காலம் ரத்தம் வந்துடும். சார் என்னை அடிக்காதீங்க, நான் ரொம்ப பாவம், ஆக்சுவலி எனக்கு கொடுத்தது விஷ மாத்திரை, நீங்கள் மாத்திரை மாத்திரை கொடுத்துட்டீங்கன்னு சொல்கிறப்ப இது பார்த்து அவருக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. மாத்திரை லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா அது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அப்போ தான் அவருக்கே புரியுது, நம்ம சின்னவே இல்லாமல் இருக்கோம், நம்ம போய் இறந்து போனனால என்னோ பண்ணிட்டு இருக்கோம், திறமை இன்னும் அடிச்சோம்னு நினச்சி பக்கத்தில் வருவாரா. இதை பார்த்து ஜார்ஜ் பயந்து போயிடுவான். சார் ப்ளீஸ் பக்கத்தில் வராதீங்க, என்னை அடிக்காதீங்கன்னு சொல்கிறப்ப, சே சே உன்னை அடிக்கலடா, சாரி என்னை மன்னிச்சிரு, நான் இந்த மாதிரி மாத்திரை மாற்றி கொடுத்தேன்னு வெளியே இருக்க யார்ட்டையும் சொல்லிடாத, நீ தான் வாழ்க்கை காப்பாத்திருக்கேன்னு சொல்லி கட்டுப்பிடி சொல்லிட்டு இருப்பாரு. இதை பார்த்து அவனும் ரொம்ப வருத்தமாக இருக்கும். கட் பண்ண நடந்து சில வருஷங்கள் கழிச்சு பார்த்து இப்போதைக்கு ஜார்ஜ் பெய்லி ஒரு பெரிய பையனா இருந்திருப்பான். அவனோட கிராஜுவேஷன் எல்லாமே முடிஞ்சு ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். இவன் சின்ன வயசு ஆசை என்ன, இந்த ஊருக்குள்ள இருக்காம வெளியூருக்கு போகணும், நிறைய இடங்களை சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான். இப்போதைக்கு காலேஜில் முடிஞ்சு போச்சு, இதுக்கு ரொம்ப ஹாப்பி தான், ஜார்ஜ் சுற்றி பார்க்கலன்னு சொல்லிட்டு அதுக்கு சுக்கி வாங்கிட்டு இருப்பான். ஸ்ட்ரெயிட்டாக அவன் மட்டும் அந்த வீட்டுக்கு வரப்ப பார்த்தா ஜார்ஜ் பெய்லியோட அப்பா இருப்பாரு. இப்போதைக்கு ஒரு வயசு இருந்திருக்கும். ஆனால் மீரை பார்த்து, டே ஜார்ஜ் பெய்லி, என்னால் இதுக்கப்புறம் அந்த பேங்கை பார்த்த முடியுமா தெரில, நீ இந்த பேங்கை பார்த்துட்டேங்கிறப்ப அப்பா என்னால் அது முடியாது, எனக்கு நிறைய கனவுகளாக இருக்குது, நான் அந்த கனவுல தான் பார்த்துக்க போகிறேன்னு சொல்லி கொஞ்சம் செல்ஃபிஷாகவே இருப்பேன். இதை பார்த்து அவங்க அப்பா லைட்டாக வருத்தமாக இருக்கும். பார்த்து வந்து கிராஜுவேஷன் முடிஞ்சு போச்சுல, இல்லைன்னா இந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய பார்ட்டி இருக்கும், இவனு சார் ரொம்ப ஜாலியாக அந்த பார்ட்டிக்கு போவான். பார்த்தா அந்த பார்ட்டியில் செம்ம அழகாக ஒரு பொண்ணு இருப்பா. இவ தான் நம்ம மேரி. ஆனால் நம்ம ஹீரோக்கு அது மேரின்னு தெரியாது. ரொம்ப அழகான ஒரு பொண்ணு இந்த பார்ட்டியில் இருக்கான்னு சொல்லி அந்த பொண்ணு பேச ஆரம்பிப்பான். அப்போதைக்கு அந்த பார்ட்டிலேயே சின்னதாக ஒரு போட்டி வைப்பாங்க.
எல்லாருமே கப்பலாக இருந்து டான்ஸ் ஆட ஆரம்பிக்கணும். யார் கடைசி வரைக்கும் நிற்காம டான்ஸ் ஆடுறா அவங்க தான் வின்னர்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நாட்டு நாட்டு பாட்டில் வர மாதிரி தான் எல்லாரும் ஜாலியாக கப்பலில் டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஹீரோயின் டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். ரொம்ப ஜாலியாக அந்த பாட்டு போயிட்டு இருக்கோம். பார்த்தா அந்த பாட்டு நடக்கிறதே ஒரு ஸ்விம்மிங் பூல் ஏரியா தான். எல்லாரும் அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஜாலியாக குளிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஹீரோட பேசிட்டு அங்கேருந்து போறா இருப்பான். அப்போதான் அவனுக்கே தெரிய வருது நம்ம கூட சின்ன வயசுல அந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்லி அவன் ரொம்ப ஹாப்பியாக அந்த பொண்ணு பேசிட்டு போயிட்டு இருப்பான். அப்படி அவங்க போகிற வழியில பார்த்தா ஒரு பழைய பேலஸ் இருக்கும். நம்ம இன்னும் சின்ன வயசுல இருந்தே இந்த பேலஸில் ஒரு நாள் அது இருக்கணும், நைட் நம்ம பிடிச்சவங்களோட இங்கே ஸ்டே பண்ண ஆசையாக இருக்கும். அதை பற்றி ஹீரோட்ட பேசிட்டு ஒரு களை தூக்கி போடுவா. அதாவது நம்ம மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி களை தூக்கி போட்டோம்னா அது நடக்கணும் நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஹீரோயின் ஒரு களை தூக்கி போட்டிருப்பா. உடனே நம்ம ஹீரோவும் அவர் களை தூக்கி போடுவான். இவனுக்கு தான் ட்ராவல் பண்ண ஆசை இருக்கே, அதனால் கடவுள்கிட்ட ட்ராவல் பண்ண வேண்டியது இருப்பான். சரி நம்ம ஹீரோனை பார்த்து, அம்மா நீ என்ன கேட்ட, உனக்கு எந்த ஆசை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, உனக்காக நான் பண்ணி தருவேன். இந்த நிலாவு கீழே இருக்கணுமா, உனக்காக நான் பண்ணி காட்டுவேன் பண்ணான்னு கேட்குறப்ப இதில் பக்கத்தில் ஒரு ஆள் பார்த்து இருப்பாரு. டேய் நானும் அதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், மொக்க போட்டு இருக்கீங்களே, வந்தம்மா லவ் பண்ணமா கிஸ் பண்ணமா இந்த மாதிரி பண்ண வேண்டியது தானே, கிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரு துண்டு விடுவாரு. இதை பார்த்து ஹீரோக்கு சிரிப்பு வரும். ரெண்டு பேரும் ஜாலியாக சிரிச்சு பேசிட்டு அங்கேருந்து போறா இருப்பாங்க. கரெக்டாக அப்போதைக்கு அங்கே வேகமாக ஒரு கார் வருது. அந்த காரில் பார்த்தா நம்ம ஹீரோட தம்பியும் அங்கிள் இருப்பாங்க. அண்ணா சீக்கிரம் காரில் ஏறு, அப்போ கொஞ்சம் சீரியஸாக சொல்கிறப்ப இதை பார்த்து அவனுக்கு ஷாக்காக இருக்கு. உடனே வேகமாக காரில் ஏறி அவன் மட்டும் வீட்டுக்கு போவான். பார்த்தா அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் வந்து அதான் போயிருப்பாரு. பார்த்தா அடுத்த வாரமே அவங்க அப்பா வேலை பார்த்த பேங்க்ல ஒரு மீட்டிங் இருக்கும். போர்டு மெம்பரில் வச்சு இப்போதைக்கு அந்த அப்பா இறந்து போயிட்டார்ல, இதுக்கடுத்து இந்த பேங்குக்கு ஒரு இன்சார்ஜ் வேணும். அப்படி இன்கேஸ் இன்சார்ஜ் யாருமே இல்லைன்னா இந்த பேங்கை மூற மாதிரி இருக்கும். ஏ ஜார்ஜ் பெய்லி, நீ இந்த பேங்கை பார்த்துக்கிறியா, உங்க அப்பா மாதிரி பேங்க் எடுத்து நீ நடத்த கேட்குறப்ப அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்க பிடிக்காது. சொல்லப்போனால் இன்னைக்கு ஈவினிங் இந்த ஊரோட போலாம் இருந்திருப்பான். ஏங்க எனக்கெல்லாம் தேவையில்லாதுங்க, நான் இந்த பேங்க் விட்டு போகிறேன்னு சொல்லி அவங்க வந்து போகிறதா தான் இருப்பான். இதை பார்த்து இந்த பாட்டு செமையா போய் போச்சு. ஏன்னா இந்த பேங்க் இருக்கிறனால தான் மக்கள் ஈஸியாக லோன் வாங்குறாங்க. அதை வச்சு வீட்டுலாம் கட்டி வாடகை வீட்டிலாம் இருக்காங்க. இப்போ இந்த பேங்க் இழுத்து மூடிட்டாங்கன்னா எல்லாரும் வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னோ எல்லா வாடகை வீடுமே இவருக்கு தான் சொந்தம். நல்லா காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு பாட்டு ரொம்ப ஹாப்பியாக இருப்பாரு. இதை பார்த்து ஹீரோட அங்கிளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அங்கிள் வில்லி நம்ம ஹீரோ பார்த்து, டே ஜார்ஜ் நீ என்ன பண்றது தெரியுதா, உங்க அப்பா அந்த பேங்க்காக உசுறு கொடுத்து வேலை பார்த்துருக்காரு. நிறைய மக்கள் இந்த ஊரில் ஹாப்பியாக இருக்காங்கன்னா அது காரணம் உங்கள் அப்பா தான். உங்கள் அப்பா அடுத்து இந்த பேங்க் முடிச்சுன்னா அவ்வளோதான், எல்லா மக்களும் பாதிப்படுவாங்க. ஸோ உங்கள் அப்பாவுக்காவது இந்த பேங்க் எடுத்து நீ நடத்து. உன் தம்பி இப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கான், காலேஜ் படிக்க நாலு வருஷம் ஆயிரும். இன்கேஸ் அவன் காலேஜ் முடிச்சிட்டான்னா இந்த பேங்க் அவன் பார்த்துக்க போகிறான். ஜஸ்ட் நாலு வருஷம் தான்டா, இந்த பேங்க் நீ பார்த்துக்கோன்னு சொல்கிறப்ப இது பார்க்கணும்னு கண்டிஷன் தெரில. ட்ராவல் முக்கியமா இல்லை உங்கள் அப்பாவோட ஆசை முக்கியம்னு பார்க்குறப்ப எனக்கு உங்கள் அப்பாவோட ஆசை முக்கியமாக இருக்குது. அதெல்லாம் கடவுளாக மறந்துட்டு நாலு வருஷங்கள் அந்த பேங்கை பார்க்கறதா இருக்கான். கட் பண்ண இப்படியே நாலு வருஷங்கள் போயிருது. இந்த நாலு வருஷத்துல நம்ம ஹீரோ ஊர் மக்கள் நிறைய விஷயம் பண்ணியிருப்பான். பார்த்தா நிறைய பேர் கம்மி வெட்டியில ஹோம் லோன் கொடுத்துருப்பான். அதை வாங்கி நிறைய பேர் வீடு ஆரம்பிச்சிருப்பாங்க. பார்த்தா அந்த ஊர்லயே பெய்லி பார்க் ஒன்று இருக்கும். நம்ம ஹீரோ பேர் ஒரு பார்க் ஆரம்பிச்சு அங்கே ஃபுல்லாக அந்த மக்கள் தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹீரோ நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பான். இப்படியே ஒரு வழியில நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு. பார்த்தா நம்ம ஹீரோட தம்பி காலேஜ் முடிஞ்சு போயிருக்கோம். அவன் திரும்ப நம்ம ஹீரோ வரப்ப நம்ம ஹீரோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு. இந்த தம்பியை கூப்பிட்றதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்பான். பார்த்தா தம்பி கூடவே ஒரு பொண்ணு வந்திருப்பா.
அப்போதான் நம்ம ஹீரோக்கு தெரியுது. பார்த்தா தம்பி ஒரு பொண்ணு லவ் பண்ணிட்டு இருப்பான். கூடிய சீக்கிரத்தில் அவன் தம்பி கல்யாணம் பண்ணிக்க போறான். இதை பார்த்து ஹீரோ ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவன் தம்பிகிட்ட போய், டேய் நீ இப்போ ஊருக்கு வந்துட்டில, சரி அந்த பேங்க் எதுக்கு நீ பார்த்துக்கோ, நான் இங்கேருந்து வேற ஊருக்கு போறேன்னு சொல்றப்ப, என்னது பேங்கை பார்த்துக்கணுமா அண்ணா, என் மாமனார் மிகப்பெரிய பணக்காரரு, அவரோட நிறைய ஃபேக்ட்ரிலாம் இருக்கு, அதில் ஒரு ஃபேக்ட்ரியை எனக்காக தரதா இருக்காரு, நான் அந்த ஃபேக்ட்ரியை பார்த்து தானே போறேன், என்னால் அந்த பேங்கை பார்த்து முடியாதுன்னு சொல்றப்ப இதை பார்க்குற மாதிரி என்ன தெரியல. ஏன்னா நாலு வருஷத்துல இந்த பேங்கை தம்பி கொடுக்கலாம் பார்த்துருப்பான். ஆனால் இப்போதைக்கு தம்பிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அவன் அந்த ஃபேக்ட்ரியை பார்த்துட்டானா ஒரு பேர் பணக்காரனா வாய்ப்பு இருக்கு. அப்போனா இதுக்கப்புறம் அந்த பேங்கை நம்ம தான் பார்த்தாகணும், இதுக்கப்புறம் நம்மளால ட்ராவலாம் பண்ண முடியாது, நம்ம வாழ்க்கையை போச்சுன்னு நினச்சி அவன் ரொம்ப சோகமாக இருக்கும். பார்த்தா வீட்டுக்கு வந்து அவன் தம்பி நல்லா ஜாலியாக பார்ட்டி பண்ணிட்டு இருப்பான். பட் நம்ம ஹீரோ மட்டும் வெளியே வந்து அவன் ட்ராவலுக்காக சில கையில் வச்சிருப்பான். அந்த கைடு பேப்பர்லாம் தூக்கி குப்பையில போட்டுருவான். இதை பார்த்தா அவங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். டே ஜார்ஜ் பெய்லி ரொம்ப வருத்தப்படாத, எவனால நீ இந்த மாதிரி இருக்க போற பாரு, உன் தம்பி கல்யாணமாக போகுது, அது போய் இந்த மேரிங்கிற பொண்ணு உங்களை உயிர் வச்சிருக்கா, போ அந்த பொண்ணை பாரு, அந்த பொண்ணை பார்த்து ப்ரொபோஸ் பண்ணு, நீயும் வாழ்க்கையை பார்த்துக்கோன்னு சொல்கிறப்ப இது பார்த்து அவனுக்கு காட்டு தோணுது. சரின்னு அவனும் அங்கேருந்து மேரியை பார்க்க வீட்டுக்கு போவான். மேரி கூட ப்ரொபோஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்பான். இதை பார்த்து அவளுக்கு ஹாப்பியாக இருக்கு. அவளோட சின்ன வயசு ஆசையை நான் மீறு கல்யாணம் பண்ணிக்க தானே, இப்போ அவனே கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பார்த்தா அடுத்த வாரமே அவளும் மீறு கல்யாணம் பண்ணிக்குவாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இந்த ஊர் விட்டு வெளியே போகலான்னு இருப்பாங்க. ஹனிமூனுக்காக ஒரு வாரம் வெளியே போகணும், நல்லா ஜாலியாக இருக்கணும்னு சொல்லி ரெண்டு பேரும் டாக்ஸி அங்கே போகலான்னு இருப்பாங்களா. பார்த்தோன்னா மீரோட பார்க்குற பேங்க் வழியை நிறைய மக்களாக இருப்பாங்க. பெரிய கூட்டம் போயிட்டு இருக்கும். இதை பார்க்க ஹீரோ பண்ண புரியாம இருக்கு. அண்ணா வண்டி நிப்பாட்டுங்க, நான் போய் பேங்கை போட்டுறேன்னு சொல்லிட்டு இவன் பேங்க்ல போவான். பார்த்தா அங்கிள் பெயில தான் இருப்பாரு. அங்கிள் என்னாச்சு, எதுக்கு பொதுமக்கள் வெளியே இருக்காங்க கேட்குறப்ப, இங்கே பாருப்பா மார்க்கெட் மிகப்பெரிய கிராஷ் ஆயிருச்சு, இது வரைக்கும் இந்த பேங்க் இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே காசு திருப்பி கேட்குறாங்க, பட் நம்ம தான் நிறைய பேர் லோனை கொடுத்துட்டோமே, சுத்தமாக காசே இல்லை, இப்போ என்ன செய்யணும்னு கேட்குறப்ப இதை பார்க்க நம்ம ரெண்டு தெரியாம இருக்கு. கரெக்டாக அப்போதைக்கு மிஸ்டர் பாட்டு ஃபோன் பண்ணுவார். இவருக்கு இந்த பேங்க் இருக்கிறது பிடிக்க பிடிக்காது. நம்ம ஹீரோ ஃபோன் பண்ணி, என்ன பெய்லி ஏதோ கடன் இல்லைன்னு கேள்விப்பட்டேனே, நான் வேணா காசு அனுப்புவா, ஒரு கஸ்டமருக்கு ஐம்பது ரூபா தரேன், பேசாமல் இந்த பேங்க் என்கிட்ட தரேன் கேட்குறப்ப நம்ம ஹீரோ குழந்தை வரும். செம்ம கடுப்பாகி அந்த காலை கட் பண்ணிடுவான். பார்த்தா அப்போதைக்கு நம்ம ஹீரோட அங்கே வருவா. ஆக்சுவலாக அவங்க ஹனிமூன் போகிறதுக்காக கொஞ்சம் பணம் இருக்கும். அந்த பணத்தை நம்ம ஹீரோட்ட கொடுத்து, இந்தாங்க நம்ம எப்போ வெளியே போய்க்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை முடிஞ்சுன்னு சொல்கிறப்ப அவனும் அந்த காசு வாங்கிக்குவான். யார் யாருக்கு என்னென்ன காசு தரணுமோ எல்லா காசும் கொடுத்து அனுப்பிடுவான். ஆனால் இப்போதைக்கு உங்களுக்கு சுத்தமாக காசு இல்லை. வந்த பொண்டாட்டியை ஜாலிங்க வெளியே கூட்டு போகலாம் பார்த்தான். உன்னை முதல் நாள் இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரிஞ்சோடனே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால சோம வீட்டுக்கு போகிறப்ப பார்த்தா ஒய்ஃப் ஒரு இடத்துல வச்சுருந்துருப்பா. இவனு சரி இடத்துக்கு போவான். என்ன நடந்து பார்த்தா எங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பழைய பங்களா மீட் பண்ணாங்களே அந்த பங்களா தான். இவ்வளவு தவிர ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்களோட ஒரு நாளாவது இந்த பங்களாவெல்லாம் ஆசைப்பட்டிருப்பாள். அதனால நம்ம மீராவை இந்த பழைய பங்களா கூப்பிட்டுருப்பா. இதை பார்த்து அவனும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவங்க ஹனிமூனை அங்கே கொண்டாடுவாங்க. இப்படியே சில வருஷங்கள் கடந்து போகுது. பார்த்தா நம்ம ஹீரோக்கு நாலு பசங்க பிறந்திருப்பாங்க. அது போய் அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம ஹீரோ பேங்க் மூலமாக தர லோனை வச்சு நிறைய பேர் புதுசு புதுசு வீடு இருப்பாங்க. அந்த பெய்லிஸ் பார்க்குங்கிற இடமே ரொம்ப பெருசாக போயிருந்திருக்கும். நிறைய பேர் வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடு இருப்பாங்க.
இதை பார்த்து மிஸ்டர் பாட்டர் செம்ம கடுப்பாயிருச்சு. சொல்லப்போனால் ஒரு பிசினஸ் கிட்டத்தட்ட படுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. செம்ம கடுப்பான மிஸ்டர் பாட்டர் நம்ம ஹீரோ கூடுவாரு. இங்கே பாரு ஜார்ஜ் பெய்லி, நீ எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க? நான் உன்னை பற்றி கேள்விப்பட்டப்பா, உனக்கு இந்த மாதிரி ஊரில் சுற்றி பார்க்கணும் ஆசை இருக்கமே, நான் வேணா மொத்தமாக காசு தரேன், அந்த பேங்க் ஆடி கை விட்டுட்டு அதை என்கிட்ட கொடுத்துரு, அந்த காசை வச்சு நீ போய்ட்டு ஜாலியாக இருக்கலாம், உன் ஒய்ஃபில் கூட்டு போய் ஊரை சுற்றி காமிக்கலாம், நான் அந்த காசை தரவான்னு கேட்குறப்ப இது பார்த்து இவனுக்கு காசு வந்துடுது. என்னை இத்தனை நாட்கள் இவன் இந்த பேங்கை பார்த்துக்கிட்டான், நம்ம இங்கேருந்து போகலாமான்னு சொல்லி ஒரு குழப்பம் இருக்கும். சரி சார் ஒரு நாள் டைம் தாங்க, நான் யோசிச்சு பார்க்குறேன்னு சொல்லி நம்ம அங்கேருந்து போகிறதா இருப்பான். அப்போ தான் மைண்டுக்கு தோணுது, அடச்சை நாம எவ்வளோ கேவலமாக இருக்கோம், அவன் தர அந்த காசுக்காக நம்ம சுயமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மள நம்பி இந்த ஊரில் நிறைய மக்கள் இருக்காங்க, நம்ம அந்த பேங்கை மட்டும் கொடுத்துட்டோம்னா அவங்க வாழ்க்கை நாசமாக போகும், அவங்களுக்காவது இந்த பேங்கை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஏன் மிஸ்டர் பாட்டர் பார்க்க போவான். பாட்டர் எனக்கு ஒரு நாளும் தேவை கிடையாது, உங்கள் டீலிங் நான் அக்செப்ட் பண்ணிக்கல, உங்கள் காசு எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு அவர் எது பேசுவாங்கன்னு கிளம்பி போவான். இதை பார்த்து பாட்டர் கொலகாண்டாயிரும். இப்போதைக்கு நம்ம ஹீரோ பேங்கையும் பார்த்துட்டு அவன் குடும்பத்தில் ஹாப்பியாக இருப்பான். அப்போ தான் கரெக்டாக செகண்ட் வேர்ல்டு வார் வந்திருக்கும். அமெரிக்க ராணுவத்தில் ஒவ்வொரு வீட்டிலேருந்து கூப்பிட்டுருப்பாங்க. ஒரு ஆனது கண்டிப்பாக கலந்துன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோ செலக்ட் ஆகிருக்க மாட்டான், ஏன்னா அவன் லெஃப்ட்டுக்கு அதை கேட்காது. அதனால் நம்ம ஹீரோக்கு பதிலாக அவன் தம்பி செலக்ட் பண்ணிருப்பாங்க. அவன் சார் ரொம்ப ஹாப்பியாக அமெரிக்க ராணுவத்துக்கு போயிருப்பான். பார்த்தா ராணுவத்தில் வேற ஒரு பர்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பான். நிறைய பொதுமக்களோட உயிரெல்லாம் காப்பாற்றி ஒரு பெஸ்டான சோல்ஸாக இருந்திருப்பான். பிரசிடண்ட் நேரில் கூப்பிட்டு அவனுக்கு மெடலாம் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நியூஸ் பேப்பரில் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பேங்குக்கு போய் ஒரு எட்டாயிரம் டாலர் எடுப்பான். பார்த்தா அந்த காசு எடுத்துகிட்டு போய் வேற பேங்க் கொடுக்கணும். ஆனால் அங்கிள் பெய்லி பார்த்து, அங்கிள் பெய்லி இந்தாங்க இந்த எட்டாயிரம் டாலர் வச்சுக்கோங்க, அந்த பேங்க்ல போய் டெபாசிட் பண்ணுங்கன்னு சொல்றப்ப அவர் சேர்ந்து காசு எடுத்து போவாரு. பார்த்தா அதே பேங்க்ல தான் மிஸ்டர் பாட்டர் இருப்பாரு. பார்த்தா நியூஸ் பேப்பர் இருக்கும். அங்கிள் பெய்லி நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு அவருக்கு பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பாட்டரை பார்த்து, யோ பாத்தியா ஐயா, இந்த பெய்லி குடும்பத்தை அழிக்க பார்த்த, பெய்லியோட அப்பா ரொம்ப நல்ல மனுஷனா இருந்தாரு, இந்த ஊர் மக்களுக்கு நிறைய பேர் காசு கொடுத்தாரு, அவன் பையனான ஜார்ஜ் அதுன்னு அதிகமாக்குனா இந்த ஊர்ல இருக்க நிறைய பேர் நல்லா இருக்காங்கன்னா அதுக்கான ஜார்ஜ் பெய்லி தான். அவன் தம்பி ஹாரி ராணுவத்துக்கு போய் அத்தனை மக்கள் உயிரை காப்பாத்திருக்கான், பிரசிடன்ட் கையாலேயே மெடல் வாங்கியிருக்கான். ஆனா நீ பாரு, இந்த பெய்லி குடும்பத்தை அழிக்கணும்னு என்ன பண்ணி பார்த்த, ஆனா எதுவும் நடக்கவே இல்லை, சாவடான்னு சொல்லிட்டு பேப்பர் விட்டு எழுந்துட்டு போவாரு. இதை பார்த்து பாட்டருக்கு செமையா கடுப்பாயிரும். அதுக்கப்புறம் அந்த பாட்டர் பேப்பர் உரிச்சு பார்ப்பாரு. பார்த்தா அந்த அங்கிள் பேப்பர் தூக்கி போட்டிருப்பால, அது கூடவே சேர்ந்து அந்த காசு சேர்ந்த கவர் இருக்கும். இதை பார்த்து பாட்டுக்கு செமையா போய் போச்சு. அப்பாடா இந்த காசு நம்மகிட்ட இருக்கு, இந்த காசு டெபாசிட் பண்ணலன்னா கண்டிப்பாக ஜார்ஜ் பில்லுக்கு ப்ராப்ளம் வரும், இதை வச்சா நான் ஏமாத்தலன்னு சொல்லிட்டு அந்த காசு மறைச்சு வச்சுக்குவாரு. இந்த பக்கம் தாத்தா அந்த பேங்குக்கு போய் காசு போலாம் பார்ப்பாரா. சடனாக பார்த்து காசு காணாம போயிருக்கும். பேங்க்ல எங்கேயும் தேடி பார்ப்பாரு. பட் பார்த்தா எங்கேயும் காசு இருக்காது. கடைசி வரைக்கும் அவரால் டெபாசிட் பண்ணிருக்க முடியாது. பார்த்தா அந்த விஷயம் நம்ம இருக்கு தெரிய வந்திருக்கும். அதை பார்த்து செமையாக கடுப்பு போயிடுவான். அங்கிள் பெய்லியை பார்த்து, அங்கிள் என்ன பண்ணி வச்ச, உங்கள்கிட்ட அந்த காசு கொடுத்தேன், காசு எங்கே வச்சுன்னு கேட்டால் எனக்கே தெரில தம்பி, கடைசியாக இந்த பேங்குக்கு போனேன், பட் எங்கே வச்சு மறந்து போயிட்டேன், அது எங்கே போச்சுன்னு தெரிலன்னு சொல்கிறப்ப நம்ம இருக்கு நினைச்சுனே தெரில.
ஏன்னா எட்டாயிரம் டாலருங்கிறது நம்ம ஊர் காசுக்கு எட்டு லட்சம் மாதிரி. அந்த காசை மட்டும் நம்ம பே பண்ணலைன்னா அந்த காசு நம்ம ஆட்டம் நினச்சிக்கோங்க, ஊர் மக்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேர் வரும். இப்போ நம்ம குடும்பத்தோட நல்ல பேர் இருக்குது. நம்ம தம்பி பிரசிடன்ட் கையில் போய் மெடல் வாங்கியிருக்கான். இப்போ நான் போய் திருட்டு போட்டு வாங்க போகிறேன்னு நினச்சி நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த சோகத்தோட ஆகணும் வீட்டுக்கு வருவான். பார்த்தா அன்னைக்கு தான் கிறிஸ்மஸுக்கு முந்தின நாள் அவன் குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஒய்ஃப் நம்ம ஹீரோ பார்த்து எங்கே என்னாச்சு ஒர்க்கில் ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டால் நம்ம எதுவும் சொல்ல மாட்டான். ஸ்ட்ரெயிட்டாக அங்கே தான் ரூம் போவான். அப்போ பொண்ணு நம்ம ஹீரோட்ட வந்து அப்பா என்கிட்ட ரோஸ் பூ வந்துச்சு, அந்த ரோஸ் புல் வந்து ஒரு இதில் பிஞ்சு வந்துருச்சு, எங்கே இதை ஒட்டாச்சுதான் சொல்கிறப்ப அதோட ஒட்ட வைக்க முடியும். உடனே நம்ம இந்த இதில் எடுத்து அவன் பாக்கெட்டில் வச்சிருவான். பாத்தியா ரோஸ் புல் எதுவும் உதிராமல் இருக்கு, அந்த இதில் ஒட்டாச்சிட்டேன்னு சொல்லிட்டு அவன் பொண்ணை ஏமாற்றுவான். அதுக்கப்புறம் அவன் பாட்டு வீட்டுக்கு வருவான். பார்த்தா ஒய்ஃபு யார்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கு நாலு பொண்ணுங்க இருக்காங்களே, அதில் ஒரு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிருப்பா. ஸ்னோ அதிகமாக போயிருன்னு தெரிஞ்சும் அந்த டீச்சர் லேட்டாக வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. இதனால அந்த ஒய்ஃபு டீச்சரோட பேசிட்டு இருப்பா. இதை பார்த்து நம்ம ஹீரோ கோந்துருச்சு. வேலையில் இருக்கிற கோவத்தை எங்கே காட்டுன்னு தெரியாம அந்த டீச்சர் பார்த்து கத்த ஆரம்பிப்பான். மேடம் எங்கள் டாக்ஸ் காசுல நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, பிள்ளைங்க ஒழுங்கு பார்த்து தெரியாதா, என்ன டீச்சராக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு காசு பிடிச்சி கத்திட்டு இருப்பான். இதை டீச்சரோட புருஷன் கேட்டிருப்பான். அவன் அந்த பக்கம் ஃபோன்ல இருந்து டேய் என் பொட்டை திட்டுறதுக்கு நீ யாரா மாவனே, என் கையில் மட்டும் மாட்டேன்னு வச்சுக்கேன் உன்னை கொண்டு போட்டுருவேன், உன் பேர் என்ன கேட்குறப்ப என் பேர் ஜார்ஜ் பெய்லி, முடிஞ்சது பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு டீச்சர் போட்டு கண்ணு திட்டிட்டு இருப்பான். இதை பார்த்து ஒய்ஃப் ரொம்ப கஷ்டமா இருக்கும். எங்க என்னாச்சு எதுக்கு ரொம்ப கோவமா இருக்குன்னு கேட்டா நம்ம என்ன சொல்ல தெரில. வேலையில் இருக்கிற கோவத்துல என்ன பண்ணிட்டு இருப்பான், பைத்தியம் முடிச்ச மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்கள்லாம் உடச்சிட்டு இருப்பான். த பொண்ணு பியானோ வச்சுட்டு இருக்கிறப்ப ஏ வாசிக்காத காது வலிக்குதுன்னு சொல்றப்ப அந்த குழந்தை அழுக ஆரம்பிச்சிடும். எங்க அது சின்ன பிள்ளைங்க அவளோட பேசணும் தெரியாதா, எப்படி இருக்கீங்க கேட்குறப்ப அதை பார்த்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நம்ம அந்த வீட்டில் இருந்தா ஃபேமிலி ரொம்ப வருத்தமாக இருக்கும், நம்ம இங்கேருந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட் அங்கேருந்து மிஸ்டர் பாட்டர் பார்க்க போவான். இப்போதைக்கு இவனுக்கு எட்டாயிரம் ரூபாய் தேவை, இவரோட யார்ட்டையும் காசு கிடைக்காது, இவர்கிட்ட கேட்போம்னு சொல்லி அப்படி கெஞ்சிட்டு இருப்பான். இதான் சான்ஸ்ன்னு அவர் ரொம்ப ரசிவார். என்ன ஜார்ஜ் பெய்லி, நான் உனக்கு எவ்வளோ சான்சஸ் தந்தேன், காசில் கொடுத்து அந்த பேங்க் எடுத்து தரேன் கேட்டேன், பட் அப்பெல்லாம் முடியாதுன்னு சொன்னேன். இப்போ நீ வந்து கேட்டால் நான் உனக்கு காசு தரணுமா, காசாக தர முடியாதுன்னு சொல்கிறப்ப நம்மளோட கெஞ்சிட்டு வைப்பான். சார் சார் ப்ளீஸ் இந்த ஒரு வாட்டி மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு என்னென்ன பண்ணுன்னு சொல்கிறப்ப ஏப்பா உன்னை நம்பி நாடு காசு தர்றது உங்களோட சொத்து தான் இருக்கா, இருந்தால் கொடுத்துட்டு காசு அனுப்புன்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு என்ன தெரில. ஒன் ஹவர் பேப்பர் எடுத்து சார் இது ஹெல்த் இன்சூரன்ஸு, இன்கேஸ் நான் நாளைக்கு இறந்து போயிட்டேன்னா ஐநூறு டாலர் கிடைக்கும், இதை வச்சுட்டு காசு தாங்கன்னு சொல்கிறப்ப எனது ஐநூறு டாலரா, ஏப்பா ஐநூறு டாலர் கொடுத்துட்டு எட்டாயிரம் ரூபாய் சொல்கிறியே, அதுவும் நீ செத்தா தான் கிடைக்கும், அப்புறம் என்ன அர்த்தம், நீ உயிரோடு இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, செத்தா தான் அந்த காசுன்னு சொல்லிட்டு நம்ம கடை சொல்லிட்டு இருப்பாரா. இதை பார்த்து நம்ம ரொம்ப கஷ்டமாயிரும். இவங்ககிட்ட காசே வாங்கினான்னு சொல்லிட்டு அவன் சோமாந்து கிளம்பி போவான். தென் ஒரு பாருக்கு போய் அங்கே போய் சாப்பிட்டுலாம் பார்ப்பான். பார்த்து அந்த பாரில் மாட்டின்னு ஒருத்தன் இருப்பான். இவன் நம்ம ஹீரோ பெஸ்ட் ஃப்ரெண்டு. நம்ம ஹீரோ கொடுத்த லோனை வச்சு தான் இவன் இந்த பாரை கட்டியிருப்பான். நம்ம ஹீரோ சோமாகத்தை பார்த்து டே மச்சான் என்னாச்சு ஏதாவது பிரச்சனை கேட்டால் ஆமாடா நைட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய காசு வேணும் என்ன சின்ன தெரியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பானா. இதை பார்த்தா ஃப்ரெண்டு ஒருத்தமா இருக்கும். சரிடா ஒன்றும் கவலைப்படாத, கண்டிப்பாக நைட்டுக்குள்ள காசு கிடைக்குன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டு ஆதரவு சொல்லிட்டு இருப்பான். இல்லை பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரியவர் கேட்டே இருப்பாரு, என்னது ஜார்ஜ் பெயிலியா, நீங்கள் தான் ஜார்ஜ் பெயிலியான்னு கேட்டால் நம்ம ஹீரோ ஆமான்னு சொல்லுவான். செம கடுப்பான அந்த பெரியவர் நம்ம ஹீரோ மூக்கில் குத்துவார். நம்ம ஹீரோ போட்டு அடி அடிச்சு, ஏண்டா என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி ஃபோன் பண்ணுவேன், அவளை கண்டோட திட்டுவான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போட்டு அடி நடிப்பான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட நம்ம ஹீரோ டீச்சர் திட்டிட்டு இருப்பாள், அந்த டீச்சரோட புருஷன் தான் அவன். அவன் நம்ம ஹீரோ போட்டு அடிக்கிறப்ப இதை பார்த்த ஃப்ரெண்டுக்கு வந்துருச்சு, யோ என் பார்ல சண்டெலாம் போடக்கூடாது, இங்கேருந்து போயேன்னு சொல்லிட்டு அந்த அனுப்பி வச்சிருவான். பார்த்தா நம்ம ஹீரோ ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். டே ஜார்ஜ் என்னாச்சு, ஏதோ பிரச்சனை கேட்டால், ஆமாடா என் வாழ்க்கை பிரச்சனை தான், என்னை விடு நான் இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம சோமானு கிளம்பிட்டு இருப்பான். பார்த்தா நம்ம நல்லா குடிச்சிருப்பான். அவன் மட்டும் கார் எடுத்துட்டு வேமானு கிளம்பி போவான். இதை பார்த்து ஃப்ரெண்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தா தான் படத்தில் ஸ்டார்டிங்கில் பார்த்தது அவன் ஃப்ரெண்டு கடவுளை பார்த்து, கடவுளே என் ஃப்ரெண்டு ஜார்ஜ் பெயிலி ரொம்ப கஷ்டப்படுறான், இன்னைக்கு நைட்டு உனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு நாள், நீ தான் உன்னை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிட்டு இருப்பான். இதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஹீரோட பொண்ணுங்க, கடவுளே எங்கள் அப்பா தான் ஜார்ஜ் பெயிலி, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு, நீ தான் எங்கள் அப்பா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்க ப்ரே பண்ணியிருக்கோம். இந்த விஷயம் கடவுளுக்கு தெரிஞ்சு கடவுள் ஒரு தேவதை அனுப்பியிருப்பாரு. இப்போதைக்கு அந்த தேவதை பூமிக்கு வந்துடும். நம்ம ஹீரோ ரொம்ப சரக்கு அடிச்சுட்டு காரில் போயிட்டு இருப்பான். போதையானவன் ஒரு மரத்தில் போட்டு வந்துருவான். இதை பார்த்து அந்த வீட்டுக்காருக்கு வந்துருச்சு, நீ குடிகார பையிலே, இது எவ்வளோ பழமையான மரம் தெரியுமா, இது என் கொளுத்தத்தை வச்சது, இல்லாண்ட கார் விட்டு எத்தனைன்னு சொல்லிட்டு கண்ணோடி திட்டுவாரு. பட் இவன் கார்லேயே வாங்காம கார் அங்கே விட்டு நடந்து போயிட்டே இருப்பான். பார்த்தா போகிற வழியில ஒரு பிரிட்ஜு இருக்கு. அந்த பிரிட்ஜுக்கு கீழே ஒரு ஆறு போயிட்டு இருக்கு. நம்ம இருக்க வாழ்க்கை அவ்வளோ பிடிக்கல, பேசாமல் நம்ம செத்துருவோம், செத்து போயிட்டா இன்சூரன்ஸ் காசு கிடைக்கும், அந்த காசை வச்சு பொண்ணாட்டு பிள்ளைங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்ம செத்துடலாம்னு சொல்லிட்டு இவன் சாலாம் பார்ப்பான். பார்த்தா அதே பிரிட்ஜில் ஒரு வயசான பெரியவர் இருப்பார். அவர் கால் தட்டி விட்டு உள்ள வந்துருவாரு. தம்பி என்னை காப்பாத்துப்பா, காப்பாற்று காப்பாற்று கத்துறப்ப நம்மளுக்கு நிமிஷம் தெரில. இவனை ஆத்துக்குள்ள குதிச்சு அந்த பெரியவரை காப்பாற்றலாம் பார்ப்பான். பார்த்தா அந்த பிரிட்ஜுக்குன்னு வாட்ச்மேன் ஒருத்தர் இருப்பாரு. அவருமே அந்த ஆத்துக்கிட்ட வந்து ரெண்டு பேரையும் காப்பாற்றி அவர் ரூம் கூட்டி போவார். ரெண்டு பேரும் சட்டையெல்லாம் கழட்டி போட்டு காயப்பட்டு இருப்பாங்க. நம்ம பேரும் அந்த பெரியவரை பார்த்து, யோ உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நைட் நேரம் எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்டா, எப்பா நீ என்னப்பா thanks சொல்ல மாட்டியா, நான் தான் உன்னை காப்பாத்துனேன்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. என்னது நீ என்னை காப்பாத்தினியா, யோ நான் தான் உன்னை காப்பாத்துன்னு சொல்கிறப்ப, இல்லைப்பா நான் தான் உன்னை காப்பாற்றினேன், இப்போ மணி என்ன பத்தே முக்கா, இன்கேஸ் நான் அதில் குதிக்கலைன்னா நீ அதில் குதிச்சிருப்ப, இந்நேரம் இறந்து போயிருப்ப, நான் தான் உன்னை காப்பாற்றுக்கேன்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. யோ என்ன வளர்ற, நீ ஃபர்ஸ்ட் யாருன்னு கேட்டா என் பேர் கிளாரன்ஸு, நான் ஒரு செகண்டரி ஏஞ்சல், உன்னை காப்பாற்றாத பூமிக்கு வந்திருக்கேன்னு சொல்கிறப்ப, என்னது ஏஞ்சலா, ஏஞ்சல்னா ரெக்கர்க்குன்னு சொல்லுவாங்களே, உங்கள்கிட்ட விங்ஸ் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறப்ப, அதான் சொன்னலப்பா நான் ஒரு செகண்டரி ஏஞ்சல், உன்னை காப்பாற்றினா மட்டும்தான் எனக்கு விங்ஸ்லாம் கிடைக்கும், இதுக்காக நான் பூமிக்கு வந்துன்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. யோ வெறுப்பாத்தாதையா, நானே ஆடு ஒரு உலகத்தில் இருக்கேன், ஏன்டா பிறந்தோம் ஏன்டா வாழ்ந்தோன் இருக்கு, நான்லாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்க கூடாதுன்னு சொல்கிறப்ப அந்த கிளாரன்ஸ் கையில் ஒரு புக்கு இருக்கும். அந்த புக்கையும் காய போட்டு, ஏப்பா அப்படின்னு பிரச்சனை, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு கேட்டால் என்ன பண்ணுறது, எட்டாயிரம் ரூபாய் கடன் இருக்கு, நீ காசு தரேன்னு கேட்டால் என்னால் தர முடியாது, ஒரு வாழ்க்கை கொஞ்சம் யோசிப்பான்னு சொல்கிறப்ப என்ன வாழ்க்கை, ஒரு வேளை நான் இல்லாமல் இருந்திருந்தா எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாங்க, நாளாக பிறந்திருக்கே கூடாதுன்னு சொல்கிறப்ப சரி அதான் ஆசை, உன் ஆசை நிறைவேற்றப்பட்டதுன்னு அந்த கிளாரன்ஸ் சொல்லுவார். இதை பார்க்குற நம்ம ஹீரோ ஒன்றும் புரியாமல் இருக்கும். சடனாக நம்ம ஹீரோக்கு அவன் காது கேட்குது. இத்தனை நாளாக அவனுக்கு அவன் லெஃப்ட் காது கேட்காம இருந்திருக்கும். பார்த்தா இப்போதைக்கு அந்த காது கேட்குது. அது போக வாயில ரத்தம் வந்துச்சுல அது வராமல் இருக்கு. ஏன்னா அந்த பார்ல ஒருத்தன் அடிச்சிருப்பான். இப்போ பார்த்தா அந்த ரத்தம் வராமல் இருந்திருக்கும். ஒன்றுமே புரியாமல் நம்ம ஹீரோ நடந்து போயிட்டே இருப்பான். அவன் கூடவே அந்த கிளாஸ் போயிட்டே இருப்பாரு. பார்த்தா ஒரு மரத்துக்கு கீழே அவன் கார் போட்டிருந்தால அந்த கார் இல்லாமல் இருக்கும். அந்த வீட்டுக்காரை பார்த்து, யோ இங்கே என் கார் இருந்துச்சுல அந்த கார் எங்கன்னு கேட்டா, என்னது காரா? யோ இது எங்கள் முன்னோர்கள் வச்ச மரம், இதில் வேணா கார் நிப்பாட்டுவானா, மரியாதை இங்கேருந்து போடான்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு கத்துட்டுவாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. சரி நம்ம ஹீரோ அங்கேருந்து அவன் ஃப்ரெண்டோட பாருக்கு போவான். பார்த்தா இப்போ அந்த பாரு வித்தியாசமாக இருக்கு. அது போய் அந்த பார்ல வேற ஒருத்தன் இருக்கான். சார் இங்கே ஃப்ரெண்டு மார்ட்டின் இருப்பானே, அவன் எங்கன்னு கேட்டா, என்னது மார்ட்டினா, என்ன சார் சொல்றீங்கன்னு கேட்டா நம்ம ஹீரோக்கு எதுவும் புரியாமல் இருக்கு. கரெக்டாக அப்போதைக்கு அந்த பாருக்கு ஒரு வயசான பெரியவர் வருவார். யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோட ஓனர், இவங்க கூட சின்ன வயசுல முடிக்கல பார்த்துருப்பாள் அந்த ஆள் தான். ஆள் பார்க்கவே ஒரு பிச்சைக்காரமாக இருப்பார். அவர் அந்த பாருக்கு வரப்ப கடைக்காரனுக்கு வந்துருச்சு. யோ நீ இல்லைங்க வரக்கூடாதுன்னு தெரியாதா, மரதை இங்கேருந்து போயேன்னு சொல்லிட்டு மூஞ்சில தண்ணி எடுத்து ஊற்றுவான். இதை பார்த்து ஹீரோ கடுப்பாயிரும். யோ அவர் பார்க்க பாவமா தெரியலையா, ஏன் தண்ணி எடுத்து ஊத்துறேன்னு கேட்டா, என்னது இந்த ஆள் பாவமா, யோ ஒரு கொலகாரன் சின்ன வயசுல ஒரு பையனுக்கு மாத்திரை தரங்கிற பேர்ல வசத்தை கொடுத்துட்டான். அந்த பையன் அப்பயே இறந்து போயிட்டான். கிட்டத்தட்ட இருபது வருஷங்கள் இந்த கிழவன் ஜெயிலில் இருந்தான். அப்போ வந்து இந்த கிழவன் யாருக்கும் பிடிக்காது. இப்போ ஒரு பிச்சைக்காரமா ரோட்டில் இருக்கான்னு சொல்றப்ப இது பார்த்து நம்ம இருக்கிற ஆச்சரியமா இருக்கு. கிளான்ஸை பார்த்து, யோ நீ என்ன பண்ணிட்டு இருக்க, ஏதோ ஆடிஷன் பண்ணுறேன்னு கேட்டா, இல்லைப்பா நான் எதுவும் பண்ணவே இல்லை, நீ தான் ஆசைப்பட்ட, இந்த உலகத்தில் நீ பிறந்தவே கூடாதுன்னு சொன்ன, அதான் இப்போ அந்த உலகத்தில் நீ இல்லாமல் இருக்க, நீ லோன் கொடுத்தனால தான் உன் ஃப்ரெண்டு பார் கட்டின, இந்த உலகத்தில் நீ இல்லவே இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு பார் கட்டியிருப்பான், அதை இப்போதைக்கு அந்த பாருக்கு வேணா வேற ஒருத்தர் இருக்கான், புரிஞ்சான்னு கேட்டால் நம்மளுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. சரி நீ சின்ன வயசுல மாத்திரை கொடுக்காம இருந்தில்ல, இதே நீ பறக்காம இருந்தீங்கன்னா அந்த கடைக்காரர் அந்த மாத்திரை கொடுத்துருப்பாரு, அந்த பையனை இறந்து போயிருப்பான், அவர் ஜெயிலுக்கு போயிருப்பாரு. இப்போ அதான் நீ பார்க்குறேன்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கு. இல்லையா நீ தான் ஒன்று பண்ணுற, நான் போய் ஊருக்கு போய் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இவன் ஊருக்கு போவான். பார்த்தா ஊரே டோட்டலாக மாதிரி இருக்கு. அந்த ஊருக்கு பேரு பாட்டன் தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஹீரோ இல்லைன்னா தான் அவர் இந்த ஊரை அடைச்சு போட்டிருப்பாரு. இப்போ அந்த ஊரே அவருக்கு சொந்தமாக இருக்கு. உண்மையும் புரியாத நம்ம ஹீரோ அவன் வீட்டுக்கு போவான். ஆக்சுவலாக ஒரு பழைய பாடஞ்சு வீடு இருந்துச்சுல, அந்த பாடஞ்சு வீட்டை தான் நம்ம ஹீரோ அவன் வீட்டை மாதிரி இருப்பான். அதனால தான் மொத்த ஃபேமிலி இருந்திருக்கும். இப்போ அந்த வீடு போய் பார்த்தா அது இன்னும் பாடஞ்சு போயிருக்கு. மேரி நீ எங்கே இருக்க, குழந்தைங்களா நீங்கள் எங்கே இருக்கீங்க, என் பொண்ணு எங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூம் போய் பார்ப்பான். அதான் பாடஞ்சு போன வீடாச்சே, அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. இவனும் வேகமாக அங்கேருந்து ஓடி போய் இவன் வீட்டுக்கு போவான். பார்த்தா அந்த வீட்டில் இவங்க அம்மா இருப்பாங்க. அம்மா நீயாவது இருக்கே, கண்டிப்பாக உனக்கு ஞாபகம் இருக்கும், நான் தாம்மா ஜார்ஜ்னு சொல்கிறப்ப, என்னது ஜார்ஜா, எனக்கு நீ யாருன்னே தெரியலன்னு சொல்கிறப்ப, அம்மா நான் தாம்மா ஜார்ஜ் பெய்லி உன் புள்ளைன்னு சொல்கிறப்ப, என்னது என் பிள்ளையா, என் புள்ள எப்போ செத்து போயிட்டான், இங்கேருந்து போயான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கடலாம் தெரியாமல் இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஒன்றும் புரியாமல் இருக்கு. அந்த கிளான்ஸ் நம்ம ஹீரோ பார்த்து, ஜார்ஜ் நான் தான் சொன்னல இந்த உலகத்துல நீ பிறக்கவே இல்லை, நீ பிறந்ததானே உங்கள் அம்மாவுக்கு தெரியும், உங்கள் அம்மாவுக்கு நடனமே தெரியும்னு சொல்கிறப்ப இல்லையா நீ ஏமாத்துற, கண்டிப்பாக நான் அந்த ஊர் மக்களுக்காக ஒரு வீடு எழுதி கொடுத்தல, அந்த வீடு அப்படியே தான் இருக்கும், நான் போய் அதை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு பெய்லி பார்க்க பார்க்க போவேன். பட் அங்கே பார்த்தா பெய்லி பார்க்க இருக்காது, அது சுடுகாடு மாதிரி இருக்கும். அந்த சுடுகாட்டில் ஹேரின்னு போட்ட ஒரு கலர் இருக்குது. இதை பார்த்து நம்ம மிருக ஆச்சரியமா இருக்கு. என்னது என் தம்பி செத்துட்டானா, அவர் ராணுவத்துக்கு போனானே, நிறைய மக்களை காப்பாத்தான்னு சொல்கிறப்ப யோ நீ இதை பறக்க வேலையே, நீ பறந்ததால தான் சின்ன வயசுல தம்பியை காப்பாற்றின, உன் தம்பி கூட இருந்தனால தான் அவர் ராணுவத்துக்கு போனான், நிறைய மக்களோட உயிரை உன் தம்பி காப்பாற்றினான், நீ பறக்காதனால உன் தம்பி இறந்து போயிட்டான், அந்த மக்கள் இறந்து போயிருப்பாங்க, உனக்கு இதெல்லாம் புரிதா கேட்குறப்ப நமக்கு ஒன்றும் புரியாம இருக்கு. இல்லையா நீ இப்போ இதை பண்ணிட்டு இருக்க, கண்டிப்பாக மேரி இங்கே தான் எங்கேயாவது இருப்பா, நான் போய் அவளை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு மேரியை பார்க்க போவான். பார்த்தா மேரிக்கு ரொம்ப வயசாயிருந்திருக்கும். யாருமே கல்யாணம் பண்ணிக்காம ஒரு லைப்ரரியில் அசிஸ்டன்ட் வேலை பார்த்துட்டு இருப்பா. நம்ம இருக்கு அதை பார்த்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏ மேரி, நான் தான் ஜார்ஜ், என்ன யாருன்னு தெரியலையா, நான் உங்களோட பேசுறேன்னு சொல்றப்ப அவளுக்கு தான் மேரி யாருன்னு தெரியாது. ஏங்க என்னை யார் ரேப் பண்ண பார்க்குறான், சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு மேரி கத்த ஆரம்பிப்பா. பார்த்தா ஊர்க்காரங்களும் சேர்ந்து நம்ம ஹீரோ போட்டு அடி நடிப்பாங்க. இப்போதான் நம்ம ஹீரோக்கு வாழ்க்கைக்குன்னு அர்த்தமே தெரியுது. நம்ம ஒருத்தர் இந்த பூமி இல்லைன்னா எத்தனை பேர் வாழ்க்கை மாறி போகுது, நம்ம இல்லாமல் இந்த உலகத்துல எத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை பேர் வாழ்க்கை நாசமாக போகணும்னு நினைச்சு நம்மளுக்கு அப்பதான் புரியுது. கிளாஸை தேடி பார்ப்பான், பார்த்தா கிளாஸ் அங்கே இருக்க மாட்டாரு. உடனே வேகமாக அங்கேருந்து ஓடி போய் எங்கேருந்து பிரிட்ஜுக்கு போவான். யோ கிளாரன்ஸ் எங்கேயோ போன, சீக்கிரம் வாயா, எனக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கல, ப்ளீஸ் என்னை பழைய மாதிரி ஆக்கிரு, நான் அந்த பழைய உலகத்துக்கு போய் ஜெயிலுக்கு போனால் பரவாயில்ல, போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில வச்சாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி பிள்ளைகள் இல்லாத உலகத்தில் என்னால் வாழ முடியாது, ப்ளீஸ்யா என்னை திரும்ப கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு நம்ம கெஞ்சி வைப்பான். கரெக்டாக அப்போதைக்கு ஸ்னோஃபால் பெஞ்சிட்டு இருக்கு. திரும்பவும் நம்ம ஹீரோக்கு அவள் லெஃப்ட்டுக்காவது கேட்காம போகுது. அவன் வாயிலேருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு. ஒரு போலீஸ்கார ஹீரோ பார்த்து, ஹே ஜார்ஜ் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, வீட்டுக்கு போலன்னு கேட்டா என்னது ஜார்ஜா, உனக்கு என்ன தெரியுமான்னு கேட்டா தெரியும்டா, ஏன் அதை பிரச்சனை கேட்டா அப்போதான் எனக்கு புரியுது, எஸ் நான் பழைய வாழ்க்கை வந்துட்டேன், எனக்கு ஒரு ஹாப்பி லைஃப் கிடச்சுன்னு சொல்லிட்டு அவன் மட்டும் வேகமா ஓடிட்டு இருப்பான். ஊர் மக்கள் எல்லாரையும் பார்த்து காய்ஸ் மேரி கிறிஸ்மஸ், எல்லாரும் சந்தோஷமா கிறிஸ்மஸ் கொண்டாடுங்க, எல்லாரும் ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கத்திட்டே போயிட்டு இருப்பான். பார்த்தா போற வழியில தான் பாட்டர் ஆஃபீஸ் இருக்கும். பாட்டரை பார்த்து பாட்டர் மேரி கிறிஸ்மஸ் ஹாப்பியா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் மட்டும் கத்திட்டே போவான். இதை பார்த்து பாட்டருக்கு ஒன்றும் புரியாம இருக்கு. ஏன்டா வர நியூயார்க்கில் ஜெயிலுக்கு போக போற, இவன் மேரி கிறிஸ்மஸ் சொல்றான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒன்றும் புரியாம இருக்கு. நம்ம வேற வேகமா ஓடி போய் அவன் வீட்டை பார்ப்பான். குழந்தைங்களை கட்டி பிடிச்சி எஸ் நீங்களும் திரும்ப வந்துட்டீங்களா, என் லைஃப் கிடைச்சுன்னு சொல்லிட்டு ஒய்ஃப் பார்த்து கிஸ்லாம் பண்ணிட்டு இருப்பான். இதை பார்த்து ஒய்ஃப் ஒன்றும் புரியாம இருக்கு. ஏங்க என்னாச்சு, ஏதோ பிரச்சனை கேட்டா ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு இப்போதான் வாழ்க்கை பற்றி புரிஞ்சு போலீஸ் ஹாஸ்பிட்டலாம் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். அப்போ அந்த ஒய்ஃப் நம்ம ஹீரோ பார்த்து எங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, இருங்க கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அங்கிள் பெய்லி கூடுவா. பார்த்தா அங்கிள் பெய்லி ஒரு கூடை கொண்டு வருவாரு. அந்த கூடை ஃபுல்லாக பணமாக இருக்கும். அது போக ஊர் மக்களும் வந்திருப்பாங்க. என்ன ஜார்ஜ் பெய்லி எங்கிட்ட சொல்ல மாட்டியா, நாங்கள் நீங்கள் நல்லா இருக்கோன்னா அதுக்கு நீ தானே காரணம், உனக்கு என்ன காசு தானே வேணும், நான் காசு தரேன்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் அவங்களோட முடிஞ்ச அளவுக்கு காசு தருவாங்க.
பார்த்தா அந்த ஊரில் இப்போதைக்கு நம்ம இருந்த பணக்காரனா இருப்பான். அந்தளவுக்கு அவ்வளோ காசு கொட்டுவாங்களே. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஹாப்பியாக போச்சு. நம்ம ஹீரோ ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு போலீஸ்காரங்க வந்திருப்பாங்க. அவங்களும் நம்ம ஹீரோ பார்த்து, என்ன ஜார்ஜ் காசெல்லாம் சொல்லியிருக்க மாட்டியா, நாங்களே காசு தந்துருப்போம்னு சொல்லிட்டு அவங்களும் காசு தருவாங்க. இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப ஹாப்பியாக போச்சு. எல்லாரையும் பார்த்து காய்ஸ் மேரி கிறிஸ்மஸ், இது ஒரு ஒண்டர்ஃபுல்லான லைஃப், எல்லாரும் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்து பேசிட்டு இருப்பான். அப்போ அந்த பணத்துக்கு நடுவில் ஒரு புக் இருக்கு. சேம் இதே புக் தான் கிளான்ஸோட கையில் இருந்திருக்கும். இவனு சார் அந்த புக் எடுத்து பார்த்துருப்பான். அந்த புக்கோட பேரு the adventures of Tom Sawyer. அது கூடவே அந்த கிளான்ஸ் எழுதி வச்சிருப்பாரு, remember no man is failure who has friends. அது ஒருத்தர் நண்பர் இருக்காங்கன்னா அவனுக்கு தோத்து போக மாட்டேன்னு எழுதியிருப்பாரு. அது கூடவே thanks for the விங்ஸ்னு போட்டிருக்கோம். ஏன்னா இப்போதைக்கு நம்ம ஹீரோ காப்பாற்றினால தான் அதுக்கு விங்ஸ் கிடச்சிருக்கோம். அதனால் நம்ம ஹீரோக்கு thanks எழுதியிருக்கோம். இதை பார்த்து நம்ம ஹீரோ ரொம்ப ஹாப்பியாக இருப்பான். ஊர் மக்களோட சேர்ந்து ஹாப்பியாக அவன் கிறிஸ்துமஸை கொண்டாடுவான். இதோட it's a wonderful லைஃப்ங்கிற இந்த படம் முடியுது. சீரியஸ்லி ரொம்ப அழகான ஒரு படம். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் இப்படி ஒரு தரமான படம். அதுக்கப்புறம் இந்த படத்தை பேஸ் பண்ணி எவ்வளோ படம் வந்துருச்சு. தமிழில் கூட ஓமை கடவுளை படம் இதே மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் விஜயோட புதிய கீதை படமும் இதே மாதிரி தான் இருக்கும். அதுலேயுமே ஹீரோ ரொம்ப நல்லவனா இருப்பான். கடைசியில் நம்ம ஹீரோ சாகிற மாதிரி இருக்கும். ஆனால் கடவுளே நம்ம ஹீரோ காப்பாற்றாம முடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த படத்தை பேஸ் பண்ணி எவ்வளோ படம் வந்துருக்கு. அது மாதிரி இந்த படத்தை சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கை நம்ம மட்டும் இல்லாமல் நம்மளை சார்ந்து நிறைய பேர் இருக்காங்க. இன்கேஸ் இந்த உலகத்தில் நம்மளாம் போயிட்டோம்னா நம்மள மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. அதை மனசில் வச்சுட்டு நீங்கள் எந்த முடிவும் எடுங்க. ஸோ கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே இந்த படம் பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான மூவிஸை பார்த்து தெரிஞ்சுக்க மிஸ்டர் ஹாலிசன் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. உங்களோட இடத்துல ஒரு ஆஸ்மா மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் கைஸ்.